அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட நம் அனைவர்களுக்கும் நாம் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பை இறைவன் நமக்கு குரானிலே கற்றுத் தந்திருக்கிறான். ஆனால் இன்றைக்கு அந்த எதிர்பார்ப்பு கிணங்க தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய வாழ்க்கையை குறித்து எதிர்பார்க்கும் பொழுது நாம் இன்றைக்கு எப்படி எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம்? நான் வாழக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக சம்பாதித்து விடணும், இதுதான் என்னுடைய ஒரு குறிக்கோளாக இருக்குது என்று பலர் சம்பாத்தியத்தை மட்டும் குறிக்கோளாக நினைக்கின்றார்கள். எனக்கு ஒரு நல்ல குடும்பம் அமைந்தால் போதும், எனக்கு நல்ல குழந்தைங்க இருக்கணும், நான் எந்த துறையில் ஈடுபட்டாலும் அந்த துறையில எனக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரியே இருக்கணும், இந்த உலகத்துல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அடுத்தவங்கள்ட்ட கை கட்டி நிற்கக்கூடிய ஒரு நிலை வந்துடக்கூடாது, அதற்காக நான் இந்த உலகத்தில் என்னுடைய நேரத்துல எவ்வளவையும் அர்ப்பணிக்க தயார். இன்றைக்கு பொருளாதாரம் சம்பாதித்தால்தான் நான் இந்த உலகத்திலே முன்னேற முடியுமா? அடுத்தவங்கள்ட்ட கை கட்டி நிற்காம இருக்க முடியுமா? அந்த பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்கு பனிரெண்டு மணி நேரம் என்ன, பதினஞ்சு மணி நேரத்தை கூட நான் ஒதுக்க தயார். காலையில எட்டு மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பத்து பதினோரு மணி கூட நான் வேலை செய்ய தயார். நான் அப்படி வேலை செய்தால் அதற்குரிய பொருளாதாரம் எனக்கு கிடைத்தால் போதுமானது என்று நாம் அனைவருடைய எதிர்பார்ப்பும் இந்த உலகத்தில் பெரும்பாலும் இப்படித்தான் இருக்கிறது. பொருளாதாரத்தை நோக்கி, உலகத்தில் இருக்கக்கூடிய பதவிகளை நோக்கி, உலகத்தினுடைய இன்பங்களை நோக்கி இப்படித்தான் இருக்கிறது. இதற்குத்தான் அல்லாஹ் நம்மை படைத்தானா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது, நான் இந்த மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் வமா ஹலக்குத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், என்னை வணங்குவதற்காகத்தான் இந்த மனிதர்களையும் ஜின்களையும் படைத்திருக்கிறேன், இதை தவிர இவர்களுடைய நோக்கம் வேற எதுவும் இந்த உலகத்துல இல்ல என்ற அளவிற்கு அல்லாஹு தாலா மத்த மத்த விஷயங்களை விட இறைவனை நினைத்து பார்க்கணும், இறைவனுக்கு நன்றி செலுத்தணும், இறைவனை வணங்கி வழிபடணும், இதற்காகத்தான் இந்த மனிதர்களை படைக்கப்பட்டிருக்கிறார்கள், இதுதான் படைப்பினுடைய பிரதான நோக்கம் என்று அல்லாஹ் நமக்கு குறிப்பிட்டிருக்க, இன்றைக்கு அந்த வணக்கம் நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கிறது? இறைவன் நமக்கு கடமையாக்கிய காரியத்தை சரியாக நிறைவேற்றுகிறோமா? இறைவன் நமக்கு எதை உபரியாக செய்ய சொல்றானோ, எந்த காரியத்தை நாம் சுன்னத்தாக செய்தால் நமக்கு மறுமை நாளில் நிறைய நன்மை கிடைக்குமோ அது போன்ற காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்காக நேரம் ஒதுக்கக்கூடிய மக்கள் நம்மள எத்தனை பேர் இருக்கிறோம்? அப்ப இந்த உலகத்திற்காக நிறைய நேரத்தை ஒதுக்கக்கூடிய நாம் இறைவனை வணங்கி வழிபடுவதற்காக அதிக நேரத்தை ஒதுக்காத மக்களாக இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு வசனத்துல சொல்லி காட்டுறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத், அல்லாஹ் தான் வாழ்வை படைத்தான், அதே மாதிரி அல்லாஹ் தான் மரணத்தையும் படைத்தான். வாழ்வு மரணம் அனைத்துமே அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. இந்த வாழ்வும் மரணமும் இறைவன் தந்த நோக்கமே. லி எபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் ஒவ்வொருவரும் எந்த அளவிற்கு நல்ல காரியங்கள் செய்கிறார்கள், நன்மையான காரியத்துல போட்டி போட்டு எந்த அளவுக்கு நீங்க செயல்படுறீங்க என்று உங்களை சோதிப்பதற்காகத்தான் உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையை தந்திருக்கிறோம். அப்ப இந்த அளவிற்கு அல்லாஹு தாலா உலக வாழ்க்கையினுடைய முக்கிய நோக்கத்தை பற்றி சொல்லும் பொழுது இதுல சம்பாத்தியம் தேவைதான், அது இந்த உலகத்துல உள்ள ஒரு சின்ன வசதி. சம்பாத்தியம் இல்லாட்டி நம்ம அடுத்தவங்கள்ட்ட கை கட்டி நிற்கணும். அப்ப அந்த அளவுக்கு நம்ம வந்துடாம நம்ம ஏதோ நம்மளால முடிந்த அளவிற்கு சம்பாதிப்போம், இறைவன் நமக்கு பொருளாதாரத்தை தரட்டும், அதை வச்சு மனைவி மக்களை பார்த்துக் கொள்வோம். ஆனால் அதை விட நமக்கு பிரதான நோக்கம் இறைவனை வணங்கி வழிபடுவது என்ற ஒன்று இருக்குது. வணக்க வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுப்பது இருக்குது என்ற அந்த வணக்க வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? அந்த வணக்க வழிபாடு என்று நீங்கள் மார்க்கத்தில் எடுத்துக்கொண்டால் ஏராளமான விஷயங்கள் சொல்லப்படுது. அதுல சில விஷயங்களை அல்லாஹு தாலா இறை நம்பிக்கையாளர்களுக்கு தேர்ந்தெடுத்து குர்ஆனிலே சொல்லுகிறான். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, உதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா, நீங்கள் அல்லாஹுவை அதிகம் அதிகம் நிலையுங்கள். வணக்க வழிபாட்டில் அல்லாஹு தாலா திக்ர் என்ற ஒரு வணக்க வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான். அப்ப இந்த முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்குது? பொதுவா ஈமான் கொண்ட மக்களுக்கு பல்வேறு அறிவுரைகளை அல்லாஹ் சொல்லும் பொழுது அதுல எதையும் ஒரு அறிவுரையை சொல்றான். உதுக்குருல்லாக திக்ரன் கசீரா, நீங்கள் அல்லாஹுவை அதிகம் அதிகம் நினையுங்கள். வ சப்பிஹூஹு புக்ரத வ அசீலா, இன்னும் அந்த அல்லாஹுவை காலையிலேயும் மாலையிலேயும் அதிகம் நீங்கள் துதியுங்கள். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்ற அந்த இறைவனை துதிக்கக்கூடிய வார்த்தைகள் இருக்குது, இறைவனை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்குது, அல்லாஹ்வை நினைத்து பார்க்கக்கூடிய இது போன்ற வார்த்தைகளை நீங்கள் காலையிலேயும் மாலையிலேயும் சொல்லி அல்லாஹுவை அதிகம் அதிகம் புகழுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கடுத்து ஒரு முக்கியமான செய்தியை சொல்லி காட்டுகிறான். ஹுவல்லதி, ஏன் நீங்க அல்லாஹ்வை புகழணும் தெரியுமா? அந்த அல்லாஹு தான் யுசல்லி அலைக்கும், உங்களுக்கு அருள் புரிந்து விட்டான். ஓ மலாயிகத்துஹு, இன்னும் அந்த அல்லாஹுவினுடைய அந்த வானவர்கள் இருக்கிறாங்க, மலக்குமார்கள், அந்த மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் அருளை வேண்டுவார்கள். எதற்காக? லி யுஹ்ரிஜக்கும் மினல் துலுமாத்தி இலன்னூர், நீங்கள் இந்த உலகத்திலே இருள்களிலிருந்து வெளிச்சத்தை நோக்கி வர வேண்டும், தீமைகளிலிருந்து நன்மையின் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிந்திருக்கிறானே. வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் அருளை தேடுகிறார்களே, இதற்காக நீங்க அல்லாஹ்வை காலையிலேயும் மாலையிலேயும் துதியுங்கள், அல்லாஹ்வை அதிகமாக நினைத்து பாருங்கள். அல்லாஹு தாலா பில் முஃமினீன ரஹீமா, இறை நம்பிக்கையாளர்கள் மீது அல்லாஹு தாலா ஒரு கருணையாளனாக இருக்கிறான். அல்லாஹு தாலாவுக்கு எவ்வளவோ கருணை ஈமான் கொண்ட மக்கள் மீது இருக்குது. அப்ப அந்த ஈமான் கொண்ட மக்கள் மீது கருணையாளனாக இருக்கிற அந்த அல்லாஹுவை நீங்கள் காலையிலேயும் மாலையிலேயும் துதியுங்கள். அப்படி துதிப்பதற்குரிய ஒரு முக்கியமான காரணத்தை அல்லாஹ் சொல்றான், நீங்க தீமையில போய் விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. இன்றைக்கு உலகத்தில் எவ்வளவு அநியாயங்கள் இருக்குது, எவ்வளவு வரம்பு மீறக்கூடிய காரியங்கள் இருக்குது, இறையச்சத்திற்கு மாற்றமான எத்தனையோ காரியங்கள் இந்த உலகத்தில் சர்வ சாதாரணமாக நடக்கும் பொழுது அல்லாஹு தாலா இஸ்லாம் என்ற ஒரு கேடயத்தின் மூலம் நமக்கு ஒரு கடிவாளம் போட்டு நம்ம அந்த தீமையில போய் விழுந்துடக்கூடாது, நம்ம அந்த பாவத்துல போய் விழுந்துடக்கூடாது. இன்றைக்கு அடுத்தவங்க பாவம் செய்யறாங்க என்று நினைத்து நாமும் அந்த பாவத்துல போய் விழுந்தா நம்ம மறுமை நாள்ல நரகத்துல போய் விழுந்துருவோம். நம்ம மறுமை நாள்ல நரகத்திற்கு போய்விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் நமக்கு தூய கொள்கையை தந்திருக்கிறானே, குர்ஆனை தந்திருக்கிறானே, நம்மளை வழிகேட்டிலிருந்து நேர்வழியை நோக்கி அழைச்சிட்டு வந்திருக்கிறானே, இதற்காக நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் துதியுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறானே. இன்றைக்கு நாம் ஒவ்வொருவருமே நம்மளுடைய மனதுல கை வச்சு கேட்டு பார்ப்போம், இன்னைக்கு இதற்காக நாம் கொடுத்த முக்கியத்துவம் என்ன? இன்றைக்கு முஸ்லிம்களிலே சில மக்கள் இருக்கிறார்கள், இஸ்லாம்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. இறைவன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை ஒரு பிரதான கொள்கையா சொல்றான். ஆனா இன்னைக்கு இணை வைப்பு கொள்கையில் இருப்பாங்க. முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கொள்கை பிரதான கொள்கையாக சொல்லப்படும். ஆனா இன்னைக்கு மதுஹபு பின்னாடி போய்க்கு நிற்பாங்க, இமாம்களுக்கு பின்னாடி நிற்பாங்க. ஆனால் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய அருளால் இதிலிருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாத்தி இருக்கிறானே. நான் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியத்தை செய்ய மாட்டேன், குஃப்ரான ஒரு காரியத்தினுடைய வாழ்க்கையில கடைபிடிச்சிட மாட்டேன், தர்காவை நோக்கி தலை வச்சு கூட படுக்க மாட்டேன் என்ற அளவிற்கு இணை வைப்புக்கு எதிராக நம்ம இருக்கிறோமே. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தை நான் பின்பற்றுவதாக இருந்தாலும், எந்த ஒரு காரியத்திற்கு நான் கட்டுப்படுவதாக இருந்தாலும் அந்த காரியத்தை அல்லாஹுடைய தூதர் சொல்லி இருக்கிறாங்களா? இறைவன் குர்ஆன்ல வழிகாட்டி இருக்கிறானா? அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லாம இந்த உலகத்துல யாரு சொன்னாலும் அதை நான் கேட்க மாட்டேன் என்று ஒரு தூய கொள்கையில தூதுத்துவத்துல முழுக்க முழுக்க அல்லாஹுவின் தூதரை மட்டும் மகத்துவப்படுத்தக்கூடிய மக்களாக நம்ம இருக்கிறோமே. அப்ப இந்த கொள்கையில் இருக்கக்கூடிய நம்மை இன்றைக்கு முஸ்லிம்களில் உள்ள மற்ற மக்களை விட அல்லாஹ் காப்பாத்தி கொண்டு வந்திருக்கிறானே. தர்கா வழிபாட்டிலிருந்து இன்னவர் அசத்திய கொள்கையிலிருந்து காப்பாற்றி அல்லாஹ் நம்மளை இந்த கொள்கையை கொண்டு வந்திருக்கிறானே, இதற்காக நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தியிருக்கிறோமா? இதற்காக இறைவனை நம்ம அதிகம் துதிச்சிருக்கிறோமா? திக்ரு செஞ்சிருக்கிறோமா? கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு வணக்க வழிபாட்டுல அந்த திக்ரு என்று மார்க்கத்தில் முக்கியத்துவம் படுத்தப்பட்டிருக்கிற அந்த திக்ருக்கு நம்ம கூடுதல் முக்கியத்துவம் கூட செஞ்சிருக்கிறோமா? சற்று சிந்தித்து பாருங்கள். இன்னும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உத்தரவிடுகிறான். வத்துலு மா ஊஹிய இலைக், நபியே உங்கள் மினல் கிதாப், வேதத்திலிருந்து எது உங்களுக்கு வஹியா அறிவிக்கப்பட்டிருக்குதோ, இறைவன் உங்களுக்கு சொல்லி தந்தானோ அதை நீங்கள் ஓதுங்கள். வதுகுர் ரப்பக, அதே போல நீங்கள் உங்களுடைய இறைவனை அதிகம் அதிகம் நினைத்தும் பாருங்கள். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போடப்பட்ட உத்தரவுகள்ல நீங்க வந்து இறைவன் தந்த அந்த சட்டத்திட்டங்கள் இருக்குதே அதை படிச்சு பாருங்க. அதை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்ல சொல்லி வேற வசனங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அந்த வேதத்தை ஓதுறது மட்டும் நம்மளுடைய கொள்கையா இருந்துடக்கூடாது. வேதத்தை படிக்கிறது அதை மட்டும் அல்லாஹ் நம்மளை எதிர்பார்க்கல. அதோடு நம்ம என்ன செய்யணுமா? இறைவனை அதிகம் அதிகம் நினைத்து பார்க்கணுமா? அல்லாஹ் தஆலா சொல்றான், இப்படி நீங்கள் இறைவனை நினைத்து பார்த்தால் இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், அது மானக்கேடான காரியங்களிலிருந்து தீமையான காரியங்களிலிருந்து அவைகள் உங்களை தடுக்கும்.
தொழுகை நிலைநாட்டுங்க, அதன் மூலம் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைச்சு பாருங்க. இப்படி நீங்கள் அல்லாஹ்வை நினைத்து பார்த்தால் இந்த உலகத்தில் நீங்க பாவத்தை நோக்கி போக மாட்டீங்க, மானக்கேடான காரியத்தை நோக்கி போக மாட்டீங்க. அதிலிருந்து தடுக்கக்கூடியதாக அந்த இறை நினைவும் தொழுகையும் இருக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறானே. அப்ப எதை இறைவன் தன்னுடைய தூதருக்கு வலியுறுத்தி சொன்னானோ இதுல நாம் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோமா? சற்று சிந்திச்சு பார்க்கணும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபிமொழியிலே குறிப்பிடுகிறார்கள், பூமியில எல்லா இடத்திலையுமே ஒவ்வொரு தெரு தெருவாக சுத்துவதற்காக இறைவன் சில வானவர்களை வைத்திருக்கிறான். முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. அந்த வானவருடைய வேலை என்ன? எல்லா தெருக்களையும் சுற்றி வருவது, அது அவங்களுடைய வேலை. எதுக்கு அந்த வானவர்கள் சுத்துவாங்களா? அதையும் அந்த ஹதீஸ்ல பார்க்கலாம். எல்தமிசூன அகல திக்ர், இப்படி பூமியில எல்லா தெருக்களில எங்க மக்கள் ஒன்று கூடி அல்லாஹ்வை நினைச்சு பார்க்கிறாங்க, அல்லாஹ்வை திக்ர் செய்யறாங்க என்று இந்த மக்களை கண்டறிவதற்காக இறைவன் சில வானவர்களுக்கு வழங்கிய பொறுப்பே எல்லா ஏரியாவும் சுத்தி வர்றது. அப்ப அப்படி வானவர்கள் எல்லாம் எல்லா ஏரியாக்களை சுத்தி வரும் பொழுது அதுல இறைவனை நினைவு கூறக்கூடிய அந்த மக்களை அந்த வானவர்கள் கண்டுவிட்டால் மற்ற வானவர்களிடத்தையும் அவங்க சொல்லி தனாதவு, எல்லாரும் இங்க வாங்க, இங்க இருக்கக்கூடிய மக்கள் அல்லாஹ்வை அதிகம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, திக்கருக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க என்று மற்ற வானவர்களையும் அந்த இடத்திற்கு வர செய்து அந்த வானவர்கள் அந்த கூட்டத்திற்கு தங்களுடைய இறக்கைகளால் நிழலிடுவாங்களாம். ஆனா இதை நம்ம பார்க்க முடியாது, நம்ம வானவர்களை கண்ணால காண முடியாது இல்ல. நாம் இறைவனை அதிகம் நினைத்து பார்த்தால் இறைவன் நமக்கு வழங்கக்கூடிய ஒரு பெரிய சிறப்பு என்ன? வானவர்கள் அந்த சபைக்கு வருகிறார்கள், தங்களுடைய இறக்கைகளினால் அந்த சபையில உள்ள மக்களுக்கு நிழல் கொடுக்கிறாங்க. அப்படி நிழல் கொடுக்கக்கூடிய அந்த நேரத்துல அந்த வானவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கு மத்தியில உரையாடல் நடக்குமா? அந்த உரையாடலையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட உரையாடல் என்று கவனியுங்கள். அல்லாஹ் தஆலா வானவர்கள்ட்ட கேட்பானா, மா யகூலு அபதி, இப்படி என்னுடைய அடியார்களுக்கு நீங்க நிழல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களே, அத்தகைய என்னுடைய அடியார்கள் மா யகூலு, அவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய வாய்களிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் என்னென்ன வார்த்தைகளாக இருக்குது என்று கேட்கும் பொழுது அப்ப வானவர்கள் அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லுவாங்களா? அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ் அனைத்தையும் அறிஞ்சவன் தானே, உள்ளத்துல நினைக்கிறதை அல்லாஹ் அறியக்கூடியவன். நம்ம ரகசியமா ஒரு வார்த்தையை சொன்னாலும் அதையும் அல்லாஹ் அறியக்கூடியவன். அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு நம்ம திக்ர் செய்யறது தெரியாமலா இருக்கும்? அல்லாஹ்வுக்கு திக்ர் செய்யறது தெரியும், இருந்தாலும் இதனுடைய அவசியத்தை அல்லாஹ் நமக்கு எந்த அளவுக்கு உணர்த்துறான். வானவர்கள்ட்ட கேட்பான, என்னுடைய அடியார்கள் என்ன சொல்றாங்க? அப்ப வானவர்கள் சொல்லுவாங்களாம், யு கப்பீர் உனக்கு இறைவா உன்னுடைய அடியார்கள் உன்னை பெரு அல்லாஹ் அக்பர் என்று நீ தான் பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறார்கள்.
வை சப்பிஹூனக், இன்னும் உன்னை துதிக்கிறாங்க. வை அஹ்மது உனக், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹ்னு சொல்றாங்க. வை மஜ்ஜிது உனக், உன்னை பெருமைப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் என்னென்ன இருக்குதோ, உனக்கு புகழை சேர்க்கக்கூடிய வார்த்தைகள் அத்துணை வார்த்தைகளையும் உனக்கு சொல்லி உன்னை புகழக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க என்று வானவர்கள் அல்லாஹ்விடத்துல சொல்லுவாங்களாம். அடுத்து அல்லாஹ் அந்த வானவர்கிட்ட கேட்கிற கேள்வி, சரி இப்படி என்னுடைய அடியார்கள் என்னை இந்த அளவுக்கு புகழ்ந்துகிட்டு இருக்கிறாங்களே, என்னுடைய அடியார்கள் என்னை பார்த்ததுண்டா? ஹல் ராணி, என்னுடைய அடியார்கள் என்னை பார்த்தாங்களான்னு கேட்கும் பொழுது வானவர்கள் சொல்லுவாங்களாம், இறைவா உன்னை அந்த அடியார்கள் பார்த்தது கிடையாது. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, ஒருவேளை அவங்க என்னைய பார்த்தா என்ன நடக்கும்? என்னைய பார்க்காமல் இந்த அளவுக்கு திக்ரு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இந்த அடியார்கள் இறைவனாகி என்னை பார்க்கிறாங்க, அப்ப அவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்குன்னு கேட்கும் பொழுது அப்ப வானவர்கள் சொல்லுவாங்க, உன்னைய பார்க்காமலேயே அவர்கள் இந்த அளவுக்கு நினைக்கிறாங்கன்னா, இவங்க உன்னைய பார்த்துட்டாங்கன்னா அஷத்து திக்ரா, திக்ருல ரொம்ப அதிகமாக இருப்பாங்க, அதற்கு அதுல ரொம்ப கடுமையாக இருப்பாங்க, அதற்கென்று கொஞ்சம் அதிகமான நேரத்தை ஒதுக்கக்கூடிய மக்களாக ஆயிடுவாங்க என்று இப்படி வானவர்கள் அல்லாஹ்ட்ட பதில் சொல்லுவாங்க. திரும்ப அடுத்து அல்லாஹ் அந்த வானவர்கிட்ட கேட்கிற இன்னொரு கேள்வி, சரி இப்படி ஒரு பக்கம் திக்ரு செய்யறது இருக்கட்டும், என்னுடைய அடியார்கள் ஏதாவது கோரிக்கை வைக்கிறாங்களா, எனக்கு அது வேணும் இது வேணும் அந்த மாதிரி ஏதாவது கோரிக்கை வைக்கிறாங்களா என்று கேட்கும் பொழுது அப்ப வானவர்கள் சொல்லுவாங்களாம், உன்னுடைய அடியார்கள் சொர்க்கத்தை கேட்கிறாங்க. அடுத்து அல்லாஹ் கேட்கிற கேள்வி, அவங்க அந்த சொர்க்கத்தை பார்த்ததுண்டா? இல்ல அவங்க சொர்க்கத்தை பார்க்கல. ஒருவேளை அவங்க சொர்க்கத்தை பார்த்தா என்ன நடக்கும்? இன்னும் கண்டிப்பா எப்படியாவது சொர்க்கத்துக்கு வந்தே ஆகணும் என்று அதுல ரொம்ப மும்மரமாக இருப்பாங்க. திரும்ப அதற்கடுத்து இன்னொரு கேள்விகள், என்னுடைய அடியார்கள் எதை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்களா? ஆமா, நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க. அடுத்து அல்லாஹ் கேட்பானா, இவங்க அந்த நரகத்தை பார்த்ததுண்டா? இல்ல, இதுவரை பார்த்தது இல்ல. ஒருவேளை அவங்க நரகத்தை மாத்திரம் வாழும் பொழுது கண்ணால கண்டிருந்தா எந்த ஒரு காரியத்தை செஞ்சு நரகத்துல சின்ன தண்டனை கூட அனுபவிச்சிடக்கூடாது, நரகத்தை நோக்கி வந்துடவே கூடாது என்பதில் அதுல ரொம்ப நெருப்பு மாதிரி நிற்பாங்க என்று இப்படிப்பட்ட ஒரு உரையாடலை அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய இந்த செய்தியை முஸ்லீம் என்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல பார்க்கிறோம். அப்ப இது நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடம் என்ன? இந்த சிறப்பு நம்மளுடைய வாழ்க்கையில் என்னைக்கு கிடைக்கிறது? நம்ம தொழுகைக்கே ஒழுங்கா முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறோம். அப்படி கடமையான தொழுகை இருந்தாலும் சலாம் கொடுத்து முடித்து விட்டு அப்படியே எழுந்து போயிடுறோம். அல்லது பக்கத்துல இருக்கக்கூடிய நண்பர்களிடத்துல சலாம் கொடுத்தவுடன் நம்முடைய பேச்சை துவக்கிடுறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து திக்ரு செய்ய மாட்டேங்கிறோம். அதற்கடுத்து அல்லாஹ்விடத்துல துவா செய்ய மாட்டேங்கிறோம். பள்ளிவாசலில் இருந்தாலும் நம்ம நண்பர்களோடு பேசி சிரிச்சு விளையாடுவதிலேயே சில நேரங்கள்ல நேரத்தை ஒதுக்குகிறோமே ஒழிய, இப்படி இருந்தால் நமக்கு இந்த சிறப்பு கிடைக்குமா? வானவர்கள் நமக்கு இறக்கையால் அவங்க வந்து நிழல் கொடுப்பாங்களா? இறைவன் நம்ம புகழ புகழ்ந்தால் அல்லாஹ்வே நம்ம நினைச்சு பார்க்கிறானே, அப்ப இத்தகைய சிறப்புகள்ல நமக்கு கிடைக்குமா? சற்று சிந்திச்சு பார்க்கணும். அதனால தான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது, நீங்க திக்ருக்கு கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம எந்த அளவுக்கு இதுல இறங்கி போறோமோ, அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய விஷயத்துல நாம் நம்மளுடைய வாழ்க்கையை எந்த அளவிற்கு கொண்டு செல்கிறோமோ, அல்லாஹ் நமக்கு உதவி செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கும்ல, ரொம்ப அதிகமாவே உதவி செய்வான. நீங்கள் குர்ஆனில பார்க்கலாம், ஃபதுகுருனி அதுகுருக்கும், என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைத்து பார்ப்பேன்.
வஷ்குரிலி, எனக்கு நீங்க நன்றி செலுத்துங்க, வலா தக்ஃபுரூன், நீங்கள் நன்றி மறுத்தவராக ஆயிடாதீங்க. அப்ப அல்லாஹ் தஆலா நினைச்சு பார்க்க சொல்லி சொல்றானே, நாம் நினைத்து பார்க்கும் பொழுது இறைவனும் நமக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் செய்து கொடுப்பான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு ஒரு நபிமொழியில ரொம்ப இலகுவாக புரிய வைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, இதா தகர்ரபல் அபுது ஷிபுரன், அல்லாஹ்வுடைய அடியார்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த அல்லாஹ்வுடைய அடியார்கள் யாரேனும் ஒருவர் அல்லாஹுவை நோக்கி ஷிபுரன் ஒரு ஜான் எடுத்து வைக்கிறாங்கன்னு வைங்க, அல்லாஹ் நோக்கி ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்காக ஒரு ஜான் எடுத்து வச்சா அல்லாஹ் என்ன செய்வானா, த கர்ரபுத்து இலைஹி, நான் அந்த அடியானை நோக்கி திரா அன் ஒரு முழம் வந்து நிற்பேன். அவன் என்ன நோக்கி கொஞ்சம் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கட்டும், ஒரு ஜான் வரட்டும், அவனுக்கு உதவி செய்வதற்காக ஒரு முழம் வந்து நிற்பேன். அந்த அடியான் ஒரு முழம் என்னை நோக்கி நெருங்கி வந்தால் நான் அவனை நோக்கி பா அன் இந்த ஒரு கையளவுன்னு அவனை நோக்கி நெருங்கி வருவேன். வேறு ஒரு செய்தியில வந்து இரண்டு கையளவுன்னு வருது. இதே என்னுடைய அடியான் என்னை நோக்கி நடந்தவனாக வந்தால் ஃபஅதைதுஹு ஹர்வலா, நான் ஓடோடி வந்து அவனுக்கு உதவி செய்வேன். அப்ப நம்ம அல்லாஹ்வினுடைய அந்த விஷயங்கள்ல இறைவனை நினைப்பதற்காக நாம் எந்த அளவிற்கு அடி எடுத்து வைக்கிறோமோ அதை விட பல மடங்கு நமக்கு உதவி செய்வதற்காக அல்லாஹ் வருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்களே. அப்ப அந்த திக்ருகளில் நாம் கூடுதல் கவனம் எடுத்தால் நமக்கு இந்த உலகத்துல இறைவனுடைய உதவிகளும் ரொம்ப அதிகமாக கிடைக்குமே. இன்னைக்கு உலகத்துல தேவையில்லாத மக்களாகவே நம்ம இருக்கிறோம். நமக்கு எவ்வளவு தேவைகள் இருக்குது. ஒரு பக்கம் பொருளாதாரம் தேவைப்படும், இன்னொரு பக்கம் ஹிதாயத்து நம்ம குடும்பத்தில் உள்ள சில ஆட்களுக்கு தேவைப்படும். இன்னும் நாமளும் கடைசி வரை இறைவன் இந்த கொள்கையில் இருக்கணும், இந்த கொள்கையை விட்டு தடம்புரண்டு போயிடக்கூடாது என்று ஆசைப்படக்கூடிய மக்களாக இருக்கிறோம். இப்படி இறைவனுடைய தேவைகள் எவ்வளவோ நமக்கு இருந்து அதை பெறுவதற்காக நம்ம இப்படி திக்ரு செஞ்சு துவா செஞ்சு அல்லாஹ்வுடைய அன்பை பெற்று இறைவன் நீ எனக்கு உதவி செய்யி என்று கேட்கக்கூடிய மக்களாக நம்ம இருக்கிறோமா? அப்ப இது போன்ற சிறப்புகளை நம்ம எப்படி அடைவது? இதற்கென்று நேரம் ஒதுக்கினால்தான் நம்ம அதை பெற முடியும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சிறப்புகளை திக்ருகள் குறித்து சொல்றாங்க. அதில் சில விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நாமெல்லாம் அந்த நிலையை அடைஞ்சிட முடியுமா என்று கேள்விக்குறியாக நம்மளுடைய வாழ்க்கையை பார்க்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு நம்ம நிலைமை இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், புகாரி போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி, நாம் எல்லாம் பல முறை அறிந்த ஒரு செய்தி. சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு யௌம லா தில்ல இல்லா லில்லுஹு, எந்த நிழலுமே இல்லாத அந்த மறுமை நாளில் அல்லாஹு தாலா தன்னுடைய அரிசிற்கு கீழே ஏழு சாரார்களுக்கு நிழல் தருவான். பல பயான்கள்ல கேள்விப்பட்டிருப்போம், எத்தனையோ ஜும்மாக்கள்ல இந்த ஹதீஸ் கேட்டிருப்போம், புத்தகங்களை எடுத்து பார்த்திருப்போம். அதில் அல்லாஹுடைய தூதர் சொல்வது என்ன? ஏழு சாரார்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய அரிசிற்கு கீழே நிழல் தருவான். மத்த மத்த மக்கள் எல்லாம் நிழலுக்காக ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு அல்லாஹ் நம்மளுடைய நிலை எப்படி ஆக போகுது, நம்ம இந்த மறுமை நாள்ல வெற்றி பெற முடியுமா என்று எல்லா மக்களும் ஏங்கி கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹுவே ஒரு சிறந்த ஒரு கிரேடை தரக்கூடிய விதத்துல தன்னுடைய அரிசிற்கு கீழே சில சாரார்களை நிக்க வைக்கிறான்னா அது சாதாரண விஷயமா? அப்ப அதுல அந்த ஏழு சாரார்கள்ல ஒரு சாரார் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வர் ரஜுலின், ஒரு மனிதனுக்கும் அல்லாஹ் தஆலா அரிசிற்கு கீழே நிழல் தருவான். எப்படிப்பட்ட மனிதன்? தக்கரல்லாஹ ஹாலியா, அந்த மனிதன் தனிமையில் இருந்தாலும் அல்லாஹ்வை நினைத்து பார்ப்பான். ஏன்னா இன்னைக்கு சில ஆட்கள் இருப்பாங்க, கொஞ்சம் கூட்டம் இருந்துட்டாங்கன்னு வைங்க, அவங்களுடைய உள்ளத்துல சைத்தான் புகுந்து அல்லாஹ்வுக்காக அந்த காரியத்தை செய்யறோன்னு இல்லாம அடுத்தவங்களுக்காக அந்த காரியத்தை செய்யற மாதிரியான ஒரு நிலைகள்லாம் வந்துடும். சில ஆட்கள்லாம் தொழுவாங்க, நார்மலா தனியா தொழுவாங்க, கொஞ்ச நேரத்துல தொழுதுட்டு போயிருவாங்க. ஒரு ரெண்டு பேர் அங்க உட்காரட்டுமே, அப்ப அந்த தொழுகை அதிக நேரம் நீட்டுவாங்க. ஏன்னா அந்த ரெண்டு பேர் பாக்குறாங்க, நம்மள தொழுகையாளின்னு சொல்லட்டும். இப்படி அடுத்த மக்கள் கூட இருக்கும் பொழுது இந்த மாதிரி அல்லாஹ்விற்காக செய்கிறோம் என்ற எண்ணம் அடிபட்டு போயிருது இல்ல. அப்போ ஆட்கள் இருந்தா இந்த மாதிரியான ஒரு நிலை வரும். ஆனா ஒரு ஆள் தனியா தொழுகிறாருன்னு வைங்க, அவருக்கு அந்த மாதிரியான ஒரு நிலையே வராது. இஹ்லாஸோடு தான் அந்த காரியத்தை பண்ணுவாரு. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த அரிசிற்கு கீழே நிழல் பெறுகிறாரே, அவர் எத்தகைய மனிதர்? தக்கரல்லாஹ ஹாலியா, தனிமையில அல்லாஹ்வை நினைப்பாரு. அடுத்தவங்க பாக்குறாங்க, பார்க்காம போறாங்க, அந்த திக்ருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எந்த அளவிற்கு அந்த முக்கியத்துவம் இருக்குமா? ஃபஃபாலத் ஐனாஹு, அவர் அல்லாஹ்வை நினைக்க நினைக்க அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடும். அப்ப இந்த அளவுக்கு திக்ரில் நம்ம மூழ்கி போயிருக்கிறோமா? இறைவன் நமக்கு செஞ்ச அந்த உதவிகளை நினைச்சு பார்த்து நம்ம அதுல திக்ரு செஞ்சாலேயே அது இயற்கையிலே நமக்கு கண்கள் இருந்து கண்ணீர் வருமா இல்லையா? இன்றைக்கு எத்தனையோ நபர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை தராத இறைவன் நமக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறானே, அதுக்கு நன்றி செலுத்தி இருக்கிறோமா? எத்தனை பேர் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி இருக்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு சிறந்த குழந்தைகளை தந்திருக்கிறானே, அதற்கு நன்றி செலுத்தி இருக்கிறோமா? இப்படி எவ்வளவு அருள்களை அல்லாஹ் நமக்கு செஞ்சிருக்கிறான். இந்த அருள்களை எல்லாம் தனிமையில இருந்து அல்லாஹ்வை நினைச்சு, இறைவன் எனக்கு இவ்வளவு அருள் செஞ்சிருக்கிற, நீயே பெரியவன், நீயே புகழுக்குரியவன், எல்லாத்தை விட நீ தான் மிக முக்கியமானவன் என்று அல்லாஹ் நினைக்கக்கூடிய இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் நம்ம தனிமையில நினைச்சு பார்த்திருக்கிறோமா? நம்ம தனிமையில இருந்தாலேயே நம்ம உள்ளத்துல ஓடக்கூடிய நினைப்பு வேற விதமாகத்தான் இருக்கிறது, சைத்தானிய சிந்தனைகளாகத்தான் இருந்துகிட்டு இருக்குது. அப்ப நம்ம எப்படி அரிசிற்கு நிழல் பெற? அப்ப அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அரிசிற்கு நிழல் பெறணுமா ரொம்ப பெரிய கஷ்டப்பட தேவையில்லை. நீங்கள் இறைவனை நினைப்பது நமக்கு அல்லாஹ் எவ்வளவு செஞ்சிருக்கிறான், அதுக்காக நமக்கு அல்லாஹ் நன்றி செலுத்தணும். அதை நீங்க அல்லாஹ் நன்றி செலுத்துவதற்கு முக்கியத்துவம் கொடுங்க, திக்ருகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுங்க. அந்த திக்ருகளுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க அது உங்களுக்கு இறைவனிடத்தில் அதிகம் அதிகம் நன்மையை பெற்று தரும். ஒண்ணு, இந்த உலகத்துல நமக்கு உதவி செய்வதற்காக அல்லாஹ் ஓடோடி வருவான், இது தனி விஷயம். மறுமை நாளிலேயும் நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வதற்காக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறானா இல்லையா? இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், ஈமான் கொண்ட ஆண்களும் பெண்களும், வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் கானித்தீன வல் கானித்தாத் என்ற ஆண்களுக்கு பெண்களுக்கு பல்வேறு பட்டியல் அல்லாஹ் சொல்றான். நோன்பு நோக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள், தொழுகக்கூடிய ஆண்கள் பெண்கள், கற்பொழுக்கத்தை பேணக்கூடிய ஆண்கள் பெண்கள், கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது அதுல கடைசியாக சொல்லுகிறான், வஸாக்கிரீன் அல்லாஹ கஸீரா வஸாக்கிராத், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைக்கக்கூடிய ஆண்கள், வஸாக்கிராத் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைக்கக்கூடிய அந்த பெண்கள், இத்தகைய ஆண்கள் பெண்கள் இவர்களுக்கெல்லாம் அஅத்தல்லாஹு லஹு மக்ஃபிரா, அல்லாஹு தஆலா அவர்களுக்காக தன்னுடைய மன்னிப்பை தயார்படுத்தியிருக்கிறான். நம்ம திக்ரு செய்ய திக்ரு செய்ய நாம் என்ன பாவங்கள் செய்கிறோமோ அந்த பாவத்திற்கு மன்னிப்பாக அந்த அல்லாஹ் அல்லாஹ் அந்த திக்ரை ஆக்குகிறானா. இன்னும் அல்லாஹ் சொல்றான், மன்னிப்பு மட்டுமல்ல, அஜ்ரன் அலீமா, மகத்தான கூலியையும் அவர்களுக்காக நம்ம தயார்படுத்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. அப்ப இறைவனுடைய மன்னிப்பும் இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், மறுமை நாள் அதிகமான கூலிகளும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் தஆலா ஈமான் கொண்டவர்களுக்கு சொன்ன அறிவுரையான யா அய்யுஹல்லதீன ஆமனு துக்ருல்லாஹ கதிக்ரன் கசீரா, ஈமான் கொண்ட மக்களே நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினையுங்கள் என்று அல்லாஹ் சொன்னானே. இந்த வசனங்களை நம்முடைய மனதிலே பதிய வைத்தவர்களாக நமக்கு கிடைக்கக்கூடிய நேரங்கள்ல நாம் அதிகம் அதிகம் இறைவனை நினைத்து பார்ப்போம். நாம் நினைத்து பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் தரக்கூடிய நன்மைகள் தனி. அதை இப்ப நம்ம உள்ள போகல. சுபஹானல்லாஹ் என்று சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அது மீசானுடைய தராசையே நிரப்பும் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப இப்படி ஒரு புறம் நன்மை இருக்கிறது. இந்த நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த திக்ருகள் காரணமாக இருக்குது. மறுமை நாளில் நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வதற்கு, மகத்தான கூலியை பெற்றுத் தருவதற்கு இந்த திக்ருகள் காரணமாக இருக்கிறது. இவைகளை எல்லாம் நம்முடைய மனதிலே பதிய வைத்தவர்களாக நமக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களில் அதிகமான நேரங்களை இறைவனை நினைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய மக்களாக நம்ம மாறணும். இறைவன் அந்த வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என கூறி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.